Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்றைக்கி மறுபடியும் ஒரு குட்டி கதை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கேட்டது. ஒரு இடத்துல ஒருத்தன் வந்துட்டு உட்காந்து கிணறு வெட்டிகிட்டு இருந்தான். ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, ஒரு வாரம், 2 வாரம், பல நாட்கள் ஓடிடுச்சு. அதுக்கு மேலே அவனுக்குள்ளார ஒரு தோய்வு வந்துருச்சு. என்னடா இது, நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறோம், தண்ணி வரலையே, தண்ணி கிடைக்கலையே. அப்போது அவனுக்குள்ளார இது ஒரு வீணான செயல், இது வந்துட்டு பலன் தராதுன்னு சொல்லிட்டு அந்த முயற்சியை விட்டுட்டு அவன் போயிடுறான். சில நாட்களுக்கு பிறகு அங்கே இன்னொருத்தர் வராரு. வந்து பார்த்தோன்னே தெரியுது, யாரோ கிணறு வெட்டியிருக்காங்க. எதனால் விட்டுட்டு போனாங்க அப்படின்னா அவனுக்கு யோசனை இல்லை. பாதி தூரம் வெட்டிட்டாங்களே, மிச்சம் தூரம் நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு அவன் இறங்கி வெட்ட தொடங்கிட்டான். ஒரு சில நாட்களுக்குள்ளாரையே தண்ணியை தொட்டிருச்சு. நல்ல தண்ணி, அருமையான கிணறு அவனுக்கு கிடைச்சிருச்சு. இது மொத கிணறு வெட்டினவனை அவன் விட்டு கொடுக்காம போயிருந்தா, அவன் தொடர்ந்து செஞ்சிருந்தா இந்த கிணறு அவனுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் அந்த தோய்வு அவனை செயல் இழக்க வச்சிருச்சு. இது வந்துட்டு எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன் எனக்கு எவ்வளையோ நடந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் செய்யறதுக்கு ஒரு அடி, 2 அடி, 3 அடி இன்னும் பொறுமையாக அப்படியே செஞ்சு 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 ஒரு இடத்துக்கு அது நிலை பெறுற ஒரு நிலையில் திடீர்னு ஏதோ ஒரு தோய்வு வந்து மொத்தமாக கைவிட்டுருவேன். அப்புறம் சில நாட்கள் அப்படியே ஓடும். அப்புறம் உள்ளுக்கு இருந்து ஒரு குரல் சொல்லும், கைவிடாதடி, தொடர்ந்து செய், கண்டிப்பாக பலன் வரும். அது கேட்கும்போதே உள்ளுக்குள்ளார ஒரு மாதிரி நெகிழ்வு ஆகும். ஒரு ஆமாம்ல, ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம்? மறுபடியும் தொடங்குவேன். மறுபடியும் ஒரு படி, 2 படி, 3 படி, இந்த மாதிரி ஒரு தர 2 தர நடக்கலை, அது எவ்வளையோ நடந்துருக்கு. ஆனால் உண்மையிலேயே இப்போ சொல்கிறேன், அதை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து இன்றைக்கி அதோட பலனை என்னால் பார்க்க முடியுது. அதனால நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எந்த நிலைப்பாட்டில் பயணித்தாலும் சரி, முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதை தொடர்ந்து போங்க. இந்த முயற்சியும் தொடர்ச்சியும் தான் வெற்றியோட அஸ்திவாரமே. அதை நம்ம தொடர்ந்து செய்யும்போது ஏதேனும் ஒரு இடத்துல, ஏதேனும் ஒரு காலத்தில் அது நம்மளுக்கு வெற்றி கொடுக்கும். அதனால் உள்ளுக்குள்ளார எவ்வளோ தொய்வு வந்தாலும் இல்லை, விடாத விடாத விடாதன்னு உள்ளுக்குள்ளார சொல்லி தொடர்ந்து செயல்படுங்க. நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி வந்து சேரும். உங்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். வெற்றி பெறுங்க. நன்றி. நமச்சிவாய.